அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்தஹு. பிஸ்மில்லாஹ் ரஹ்மான் ரஹீம். இது உங்களோட Islamic knowledge channel. நாம் இந்த வீடியோவில் சபை முடிந்த பிறகு ஓத வேண்டிய துஆவை பற்றி பார்க்க போகிறோம். சுபஹானக அல்லாஹும்ம வபிஹம்திக அஷ்ஹது அன் லா இலாஹ இல்லா அன்த அஸ்தாஃபிருக்க வ அத்தூபு இலைக்க. சுபஹானக அல்லாஹும்ம வபிஹம்திக அஷ்ஹது அன் லா இலாஹ இல்லா அன்த அஸ்தாஃபிருக்க வ அத்தூபு இலைக்க. துஆவின் பொருள்: யா அல்லாஹ், உன்னை புகழ்வதுடன் துதிக்கவும் செய்கிறேன். உன்னை தவிர வணக்கத்திற்குரிய இறைவன் யாருமில்லை. உன்னிடம் பாவ மன்னிப்பு கோருகிறேன். உன் பக்கமே மீளுகிறேன். நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.